வணக்கம் நேயர்களே, இன்று நமது தாத்தா காமராஜர் அவர்களின் பிறந்த தினம். இந்த பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சிறப்பு வீடியோ ஒன்று போடணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்நாள் லட்சியம். அப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம தாத்தா பற்றிய பெருமையை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த புன்னகையை பார்த்தீங்களா? உங்களோட இந்த காலகட்டத்தில் எந்த முதலமைச்சராவது இப்படி மனம் விட்டு சிரித்து மக்களோட நின்று பார்த்துருக்குறீங்களா? முடியாதுங்க. ஏன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலை அவங்கள அந்த மாதிரி வச்சுருக்குது. ஆனால் அப்பழுக்கற்ற மனிதன், ஊழல் கிடையாது, கரைபடியாத கரம், மக்களோட மக்களாக நின்ன மனுஷன். அப்போ அவரால் அது முடியும், அவருக்கு தான் அது சாத்தியம். ஆகையால் தான் அவரை பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்கிறோம். ஒரு முறை 1964 பிரதமர் ஜவஹர்லால் நேரோட மரணம் பேரிடியாக இறங்குது இந்தியாவில். அப்போ அடுத்த தலைவர் நம்ம தாத்தா காமராசர் தான். அப்போ நேருக்கு அடுத்து நம்ம தாத்தா தான் பிரதமர் ஆகணும். ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணார் தெரியுங்களா? லால் பகதூர் சாஸ்திரியை கூப்பிட்டு பிரதமராக்கினாருங்க. அதுக்கு அடுத்து அவர் மரணம் அடைகிறாரு. அப்போ அடுத்த பிரதமர் அப்பவும் நம்ம தாத்தா தான் அடுத்த பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இவர் தான் தேர்ந்தெடுக்கணும், முடி சூடணும், இந்தியாவுக்கு ராஜாவா பிரதமராக தேர்ந்தெடுக்கணும். அப்போ 1966 நேருவின் மகள் இந்திரா காந்தி அம்மையாரை கூப்பிட்டு, நீங்கள் தாம்மா இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கணும், உங்கள் பின்னாடி நான் இருக்கிறேன்னு தைரியம் சொல்லி பிரதமராக்குனாருங்க. அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஐயா யாருமே இப்படி செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு வந்து அந்த பிரதமராகும் வாய்ப்பை லால் பகதூர் சாஸ்திரி கொடுத்தீங்க, அடுத்து இந்திரா காந்தி அம்மாட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்கவும், அப்போ தாத்தா சொல்கிறாங்க, நாட்டுக்கு சுதந்திரம் வாங்க போராடினது பதவிக்காக இல்லைங்கிறேன். ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு இடத்த காலி பண்ணிட்டாருங்க. நாடு பார்த்ததுண்டா இவர் போல் நாடு பார்த்ததுண்டா. அதுக்கு தாங்க அந்த பாட்டை எழுதியிருக்கான் அந்த கவிஞன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு பெல்லு BHEL நிறுவனம் வந்திருக்கு. அப்போ வந்து இடம் பார்க்குறாங்க அந்த இன்ஜினியருங்க. பார்த்துட்டு தமிழ்நாட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி இடம் இல்லைங்க ஐயா, அதனால் இந்த திட்டத்தை ஆந்திராவுக்கு கொண்டு போகிறோன்னு சொல்லி தாத்தாட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ தாத்தா இங்கே இடம் இல்லையா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு திருவொற்றியூரில் போய் பாரு, அங்கே இடம் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழுவை அங்கே அனுப்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அருமையான இடங்க. அப்போ வந்துச்சு அந்த BHEL நிறுவனம் அங்கே இன்னைக்கு வரைக்கும் வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இன்ஜினியர்கள்லாம் அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஐயா இது முடியாதுன்னு நம்ம தாத்தாட்ட போய் நிற்கவே மாட்டாங்களாம். ஒரு குழு அமைச்சு அந்த விஷயத்தை எப்படி முடிக்கிறதுன்னு அவங்களா அதுக்கான வேலையை பார்ப்பாங்களே ஒழிய இவர்கிட்ட போக மாட்டாங்களாம். ஏன்னா இவர் இன்ஜினியருக்கும் இன்ஜினியர், அப்பேற்பட்டவர் நம்ம தாத்தா. அதே மாதிரி ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ சினிமா தேட்டர் கட்டியிருக்காரு. அங்கே இருக்க கலெக்டரு அதுக்கு லைசன்ஸு கொடுக்கல. அப்போ பத்திரிக்கையெல்லாம் அடித்தாச்சு. முதலமைச்சர் கையில் போய் அந்த எம்எல்ஏ கொடுத்துட்டாரு, இத்தனாந்தேதி தேட்டர் திறக்க போகிறோம் அப்படின்னு. தாத்தா தான் திறந்து வைக்கிறவர். அப்போ அந்த எம்எல்ஏ நினச்சாரு, முதலமைச்சர் திறக்கிறதால எப்படி லைசன்ஸு கொடுத்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு போனவர் வந்து பார்த்தா அன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. தாத்தா வந்து திறந்து வைக்கிறாங்க. திறந்து வச்சுட்டு எம்எல்ஏ கிட்ட, நீ இந்த தேட்டருக்கு இன்னும் லைசன்ஸ் வாங்கலைங்கிறேன், எனக்கு தகவல் வந்துருச்சுங்கிறேன், லைசன்ஸ் வந்தால் தான் நீ படத்தை ஓட்டணுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எம்எல்ஏ, ஐயா அந்த கலெக்டர் தர மாட்டேக்காருங்க ஐயா. ஏன் தரமாட்டக்காருங்கிறேன், அவர் என்ன கேட்குறாரோ அதை நீ செஞ்சு கொடுங்கிறேன்னு நம்ம தாத்தா திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அன்னைக்கு நைட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் அந்த கலெக்டரோட வீட்டுக்கு போயிடுச்சு முதலமைச்சரோட காரு. கலெக்டருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ, ஏன்னா இவர் வந்தது திறந்து வச்சது கலெக்டருக்கு தெரியும். அப்போ அங்கே போனவுடனே தாத்தா, ஒன்றும் பயப்படாதீங்கிறேன், நீங்கள் சரியாக செஞ்சுருக்கீங்க, இதே மாதிரி நேர்மையாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள்லாம் படித்து பதவிக்கு வந்தது இதுக்காக தானே நாங்கள் சுதந்திரத்துக்கு போராடி உங்களுக்காக வாங்கி கொடுத்துருக்குறோம், உங்களை மாதிரி நேர்மையான ஆட்கள் தேவைங்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டிட்டு அங்கே அவங்க கையால் ஒரு காப்பியை குடிச்சிட்டு வந்தாராங்க. அது எதுக்காகனா அவங்க பயந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக. அப்போ அவருக்கு கலெக்டரோட பிள்ளையை கூப்பிட்டு, அப்பா மாதிரியே நீங்களும் நல்லா படித்து நேர்மையான அதிகாரியாக வரணுங்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளைகளை வாழ்த்திட்டு வந்திருக்கிறாரு. இவர் தாங்க முதலமைச்சர். அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. அப்போ தாத்தா குளிக்க போயிட்டாங்க. குளிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா அவரோட உதவியாளர் தாத்தாவோட துணிக்கு சோப்பு போடுறாரு. நீ ஏன் இந்த வேலையை செய்கிறங்கிறேன் அப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க. அப்போ அவர், ஐயா மன்னிக்கணும், உங்களுக்கு நான் இது செய்கிறது என்னோட பாக்கியம் அப்படின்னு இருக்காரு. அப்போ திரும்பி பார்த்த தாத்தா, இங்கே ஒரு துணி காய போட்டிருந்தேன், அதை எங்கங்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயா அது கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, நீங்கள் 2-3 முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்க, அந்த கிழிஞ்சது தெரியாமல் இருக்க, அதனால் இந்த காதி வஸ்திரத்துலேருந்து ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருங்க ஐயா.
ஏ உள்ளே கட்டுற துணி கிழிஞ்சிருந்தா என்ன, எப்படி இருந்தால் என்னங்கிறேன். அதை என்ன யார் பார்க்க போகிறாங்கிறேன். எதுக்கு வெட்டி செலவு பண்ணணுங்கிறேன். அதே இருக்கட்டுங்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, அந்த காலத்தில் ஜட்டிக்கு பதில் லங்கோடு கட்டுவாங்க. அது பழக்கம், தமிழர்களோட பாரம்பரியம். அது கிழிஞ்சதை அவர் கட்டியிருக்காருங்க. இந்த மாதிரி அப்போ இப்பேற்பட்ட 3 தடவை முதலமைச்சராக இருந்த ஒரு மனுஷன் கிழிஞ்ச துணியை வெளியே தெரியாத அளவுக்கு தச்சு உடுத்துறாருன்னா அவர் தாங்க உத்தமே. நாடு பார்க்கவில்லை உனை போல் மனிதனை நாடு பார்க்கவில்லை, இனி ஒருவன் பிறந்து வருவானா என்பது எனக்கு சந்தேகம்.